Welcome to our channel. இன்றைக்கி இந்த சேனலில் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, வீடு வந்து கட்டுறது, அதில் வந்து என்னென்ன தவறு செய்வோம், அதை எப்படி சரி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் வந்து தொடர்ந்து வீடியோ பட்டு வரவங்களுக்கு தெரியும், நம்ம வந்து ஆல்ரெடி ரெண்டு வீடியோ போஸ்ட் பண்ணிக்கிறோம். இது வந்து அதோட கண்டினியூஷன் தான். இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் நம்ம சேனலில் ப்ளேலிஸ்ட் இருக்குது, ஹவுஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒரு ப்ளேலிஸ்ட் இருக்குது. அதில் வந்து வீடியோவை ப்ளே பண்ணி பார்த்துங்க. மற்ற பாட்டெல்லாம் பார்க்கணுன்னா இந்த பாட்டில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம், நம்ம ஆல்ரெடி மற்ற ரெண்டு பாட்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஓட்டு வீடை வந்து மட்டம் பண்ணுறது எப்படி அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துருந்தோம். இப்போ நம்ம வீடு வந்து பார்த்திங்கன்னா ஏழு அடி மட்டம் பண்ணியாச்சு. ஓட்டு வீடு வந்து நம்ம ஜன்னலெல்லாம் பெருசு பண்ணியிருந்தோம். இப்போ வந்து அது லாப்டெல்லாம் போட்டு, லாப்ட்டுனா வந்து பார்த்திங்கன்னா இந்த தெற்கு பகுதி மேற்கு பகுதியில் வந்து மேல் கையில் வந்து அட்டம் அப்படிம்பாங்க. இந்த மாதிரி இடம் மேலே வந்து கட்டிக்கிறோம் பார்த்தீங்களா, அதை வந்து அட்டமாங்க. அதை லாப்ட்டு பொருள் எல்லாம் மேலே வச்சுக்கலாம் ஏழு அடி மட்டத்தில் உயரத்தில் அப்படின்ட்டு லாப்ட்டு கட்டியிருக்கு. இப்போது அது வரைக்கும் வேலை நடந்திருக்கு. இதுக்கு மேலே இனி பண்ண வே வேண்டிய வேலைகள் எல்லாம் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏழு அடி மட்டத்தில் லிண்டல் போட்டாச்சு. லிண்டல் போட்டு முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தது மூணு அடி சுவர் ஏற்றணும். பத்து அடிக்கு மேலே காங்க்ரீட்டு, அதாவது சிமெண்ட்டு தளம் போட்டிருக்கு மேலே. அதுக்காகத்தான் கல்லெல்லாம் இங்கே அடுக்கி வச்சுருக்கு. இப்போது நம்மளது லிண்டல் பாருங்கள், அவுட்ரு வந்து பார்த்திங்கன்னா எட்டு இன்ச்சு, இது வந்து எட்டு இன்ச்சு லிண்டல் போட்டிருக்கு. அப்புறம் உள் சுவருக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா குறுக்கு சுவருக்கு ரூமோட சுவத்துகளுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆறு இன்ச்சு போட்டிருக்கு லிண்டல். இதெல்லாம் ஆறு இன்ச்சு லிண்டல். இப்போது இந்த லிண்டலுக்கு மேலே நம்ம மூணு அடி உயர்த்தணும். அதுக்காகத்தான் நம்ம எம் சாண்டு கல்லெல்லாம் வாங்கி போட்டிருக்கோம். பாருங்கள், நேர் ரோட்டில் இருக்குது. சுவர் கட்டுனது கீழே ஏழு அடி மட்டம் பண்ணி இருந்ததெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே நேராக இருக்குது பாருங்கள். இப்போது இந்த கல் வாங்கிட்டு வந்தது பார்த்திங்கன்னா ஆறு இன்ச்சு மோல்டிங் கல் தான் வாங்கிட்டு வந்திருக்கு. மேலேயும் பண் மட்டம் பண்ணுறதுக்கு. இப்போ நம்ம டெய்லியும் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றி கல்லுகளை வந்து ஓ நனைச்சிடணும். காலையில் உங்களுக்கு மேஸ்திரி ஒம்பது மணிக்கு வராங்கன்னா நீங்கள் எட்டு மணிக்கே வந்து பார்த்திங்கன்னா எல்லா கல்லையும் நனைச்சி வச்சிடணும். அது வீட்டுக்கு சவுத்துக்கு கட்டுன சவுத்துக்கும் வந்து தண்ணி பிடிச்சிடணும். ஏன்னா அவங்க வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது நம்ம தண்ணி அடிக்க முடியாது. அது போக கட்ட போகிற கல்லுக்கும் நம்ம நனைச்சி வச்சிட்டிங்கன்னா அந்த கல்லெல்லாம் வந்து ஈரத்தை வந்து உறிஞ்சிருக்கும், நல்லாயிருக்கும். இப்போ அவங்க வந்து அடுத்த கட்ட வேலைகளை ஆரம்பிச்சிட்டாங்க. முதல் வந்து தெற்கு பகுதியிலேருந்து கட்டுறக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. மேல் மேல் கையை அதை வந்து மூணு அடி உயரம் பண்ண வேணும். அவுட்ரு சுவருங்கனால நம்ம வந்து கா கல்லை வந்து எட்டு இன்ச் அகலத்தில் வச்சுட்டு, அதாவது படுக்கு போட்டு வச்சுருக்கு. கல்லை வந்து உட்கார வைக்கல, படுத்துருக்கு. இப்படி பார்த்திங்கன்னா அகலம் செவுரு அகலமாக வரும் நமக்கு. இதில் வந்து நம்ம பண்ண மிஸ்டேக் என்னென்னு இப்போ பாருங்கள். இவ அந்த பையன் கட்டிட்டு இருக்கிறது பையனோட இடது கால் பாருங்கள், மேலே இருக்க ஒரு ஸ்டெப்பு மாதிரி. வலது கால் வந்து பார்த்திங்கன்னா அந்த இதில் இருக்குது, லாஃப்ட்டில் இருக்குது. இதில் நம்ம என்ன பண்ணியிருந்தோம், முன்னாடி வந்து ரட்டையோடு போடலாம் அப்படிங்கிறதுக்காக நம்ம அந்த லிண்டல் போட்டிருக்கிறோம் பார்த்தீங்களா, அது லிண்டலு. அந்த லிண்டல் மேலே செவுத்து உட்கார வைக்கலான்னு பிளான் பண்ணுது. அதனால் வந்து லாப்ட்டு ஒன்றரை அடி போட்டிருந்தோம். இப்போ நம்ம பிளானை மாற்றிட்டோம். என்ன பண்ணிட்டோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, ஓடு வேண்டாம், காங்க்ரீட் தளம் போட்டுக்கலாம், சிமெண்ட் தளம் அப்படின்னு பிளான் மாறிடுச்சு. மாறினால வந்து பார்த்திங்கன்னா நமக்கு செவுரு வந்து அவுட்டரில் எட்டு இன்ச்சு செவுரு வச்சுக்கலாம் அப்படின்ட்டு அவுட்டரில் வச்சுட்டு இருக்கிறோம். ஸோ இப்போது நமக்கு பழைய வீடோட சுவர் வந்து ஒன்றரை அடி இருந்தது. ஒன்றரை அடியில் முக்கால் அடி நமக்கு கல் வெளியே அவுட்டரில் வந்துச்சு. நம்ம முக்கால் அடிக்கு லிண்டல் போட்டு வச்சுருந்தோம். இப்போ அந்த லிண்டல் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டெப்பு மாதிரி ஆயிடுச்சு லாஃப்ட்டில். இப்போ செவுரு வந்து பாருங்கள், கீழே கல் சுவர்லேருந்து நம்ம ஜன்னலுக்கு இருந்ததை மறைச்சிட்டு கட்டியிருந்தோம். இப்போது செவுரு வந்து அவுட்டர்லேருந்து பழைய செவுரு, கருங்கல் செவுரு, பழைய வீட்டோட செவுரு அவ்வளோ அகலம் இருந்துச்சோ அந்த அவுட்டருக்கு வச்சுருக்கு. இப்போது இந்த ஸ்டெப்பு வந்துடுச்சு. இது ஒரு ப்ராப்ளம் நமக்கு. லிண்டல் மேலேயும் செவுரு உட்கார்றதுக்கு வழியில், கருங்கல் மேலே தான் உட்காந்துருக்கு. நீங்கள் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மிஸ்டேக் வராமல் பார்த்துக்குங்க. நீங்கள் முன்னாடியே வந்து தெளிவாக நமக்கு என்ன வீடு கட்டணும்னு முடிவு பண்ணிக்கங்க. நம்ம ஓடு ரெட்டை ஓடு போடுறோன்னு முடிவு பண்ணி வச்சுருந்தோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இடையில பிளான் சேஞ்ச் ஆனதுனால நமக்கு ஸ்டெப்பு வந்துருச்சு இப்போ லிண்டல் மட்டத்தில் லாஃப்ட்டில். இப்போது நீங்கள் இதில் கவனிக்க வேண்டிய என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி மட்டம் வந்து கரெக்டாக பிடிக்கிறாங்களா அப்படின்னு பார்த்துக்கணும். கல் வந்து சுவர் வந்து நேரு ஓட்டில் வரணும். அப்புறம் அவங்க வந்து இந்த மட்டக்கல்லும் பிடிச்சி பார்ப்பாங்க. கைத்து அங்கே பாருங்க, அந்த பையன் பிடிக்கிறான் பார்த்தீங்களா, அப்படி பிடிச்சி கரெக்டாக க க சுவரெல்லாம் கட்டிக்கலான்னு நீங்கள் வாட்ச் பண்ணணும். அப்புறம் இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கலவை கலக்கிறதுலலாம் ரேஷியோவும் இருக்குது. எந்த அளவுக்கு சிமெண்ட்டுக்கு எந்த அளவு எம் சாண்டு போடணும், இல்லை மணல் போடணும் அப்படிங்கிறது. நம்ம வந்து மணல் கிடைக்கல, நமக்கு எம் சாண்டு தான் போட்டுட்டு இருக்கிறோம். எம் சாண்டு வந்து சிமெண்ட் கலர்லேயே இருக்கிறனால உங்களுக்கு வந்து தெரியாது எவ்வளோ அளவு போடுறாங்கன்னு. அதை வந்து நீங்கள் அவங்ககிட்ட சொல்லிடணும், இவ்வளோ இவ்வளோ எனக்கு கரெக்டாக போட்டுடணும். இல்லைன்னா நீங்கள் அவங்க கலக்கும்போது நீங்கள் வாட்ச் பண்ணிக்கணும். இதை வந்து நீங்கள் மறக்கக்கூடாது, இந்த மிஸ்டேக் பண்ணிடாதீங்க. ஏன்னா எம் சாண்டு போடுறவங்க முக்கால்வாசி பேர் சிமெண்ட்டு வந்து கம்மியாக போட்டாங்கன்னா நீங்கள் கண்டுபிடிக்க முடியாது. அதனால் அது எந்த அளவு, அஞ்சு சட்டிக்கு ஒரு சட்டி சிமெண்ட்டா, இல்லை நாலு சட்டிக்கு ஒரு சட்டி சிமெண்ட்டா, ஆறு சட்டிக்கு ஒன்றா அப்படின்னு நீங்கள் கேட்டுக்குங்க. நமக்கு வந்து அஞ்சுக்கு ஒன்று போட சொல்லியிருந்தோம். அதனால் அஞ்சு சட்டி எம் சாண்டுக்கு ஒரு சட்டி சிமெண்ட்டு போடுறாங்க. அப்புறம் இங்கே வந்து காரை ஓடும்போது நீங்கள் கவனிக்க வேண்டியது என்னென்னா, கல்லுக்கு ஒரு கல்லுக்கு இன்னொரு கல்லுக்கு இடைவெளி ரொம்ப தூரம் வரக்கூடாது. பாருங்கள், இந்த பையன் வந்து கரண்டியில் வச்சு கா இதையே கலவை உள்ள தள்ளிட்டு இருக்கிறான் பாருங்கள். ஸோ இது கரண்டி ஓரளவுக்கு அந்த கேப் இருக்கணும். ரொம்ப பெரிய கேப்பு ஒரு கல்லுக்கு இன்னொரு கல்லுக்கு இடையில வரக்கூடாது. வந்துச்சுன்னா வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிடிமானம் கம்மியாக இருக்கும். அதனால் வந்து கரெக்டான அளவில் வந்து இடைவெளி இருக்கான்னு பார்த்துக்குங்க. சரியான இடைவெளி இருந்தால் போதும். இப்போ மண் ஃபில் ஆகுறது வந்து கரெக்டாக ஃபில் ஆகுதா அப்படின்லாம் பார்த்து சொல்லிடுங்க.
இது பாருங்கள், இந்த மாதிரி ஃபில் பண்ணிடுவாங்க. அது வந்து கலவைக்கு வந்து தண்ணி பத்தலைன்னா தண்ணி பிடிச்சுங்க. கல்லுக்கெல்லாம் தண்ணி ஊற்றணும்னா கீழேயே ஊற்றி நனைச்சி வச்சுருங்க. இதெல்லாம் நீங்கள் முன்கூட்டியே பண்ண வேண்டிய வேலைகள். அவங்க வர்றதுக்கு முன்னாடியே பண்ணி வச்சிட்டிங்கன்னா அவங்க வந்ததையும் டக்குன்னு ஆரம்பிச்சிருவாங்க. அப்புறம் கலவை கலக்கிறதையும் நீங்கள் வந்து பார்த்துக்குங்க எவ்வளோ சிமெண்ட்டுன்ட்டு. அப்புறம் அவங்களுக்கு வந்து இது போக என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா வாட்டரை வந்து ஒரு டியூப்பில் ஊற்றி அதுவும் பார்ப்பாங்க. அதுவும் நல்லா கரெக்டாக மட்டம் பார்க்குறாங்களான்னு பார்த்துக்குங்க. அது பண்ண வேண்டியது இருக்குது. அப்புறம் கல்லுக்கு ஒரு கல்லுக்கு ஒரு வருஷம் வச்சு முடிச்சிட்டாங்கல்ல, அடுத்த வருஷம் வைக்கும்போது அதே கோட்டில் வைக்கக்கூடாது. அதை செக் பண்ணணும். ஏன்னா வந்து கல் வந்து ஒரு லைனு வந்து ஒரு ஒரே நேர் போச்சுன்னா அடுத்த லைன் வந்து இன்னொரு இந்த ரெண்டாவது லைனோட ஜாயிண்ட்டுக்கு வந்து முன்னாடி கீழே இருக்கிற லைனோட ஜாயிண்ட்டில் இருக்கக்கூடாது. ஒரு வருஷம் கல் நமக்கு மே கீழே வச்சுக்கிறாங்க. இப்போ ரெண்டாவது வருஷம் வச்சுட்டு இருக்கிறாங்க பாருங்கள். ரெண்டாவது வருஷம் வச்சுட்டு இருக்கிறது வந்து அதோட ஜாயிண்ட் வந்து கீழ் வரிசைக்கு நேராக வந்துச்சுன்னா செவுரு வந்து பிடிமானம் இருக்காது. அது போக நமக்கு இவங்க காரை போடுறது வந்து பார்த்திங்கன்னா வெளியே வந்து விழுகும். அதுக்கு வந்து நீங்கள் கீழே வந்து அதே சிமெண்ட்டோட சாக்கு பையை போட்டு வச்சுரு சொல்லிடுங்க. மிச்சமான கலவையெல்லாம் வந்து நம்ம கீழேருந்து மறுபடியும் அவங்கள எடுத்து போட சொல்லிக்கலாம். இல்லைன்னா அதெல்லாம் வேஸ்ட்டாக போகும். வேஸ்ட்டாக ஜாகிரதை தடுக்கிறது நீங்கள் அப்படி பண்ணிக்கலாம். அப்பப்போ வந்து செவரை வந்து செக் பண்ணிக்கங்க, இந்த செவரு வந்து கரெக்டாக நேராக வைக்கிறாங்களா அப்படின்ட்டு, மட்டம் கரெக்டாக இருக்குதான்னு. இப்போ பாருங்கள், ஒரு வரிசைக்கு இன்னொரு வரிசைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரே நேரில் இல்லை, கால் கல் ஜாயிண்ட் ஆகிறது. ஒரு கல் இன்னொரு கல்லோட இடையில கேப்பில் தான் வந்து அடுத்த கல் இது ஜாயிண்ட் ஆகுது. அப்படி இருந்துச்சுன்னா உங்களுக்கு செவுரு வந்து கரெக்டாக பிடிச்சிக்க ஒன்று கூட ஒன்று. இந்த மூலையில் வந்து இந்த மூலை நாலு மூலையும் வந்து நாலு செவுரையும் வந்து சதுரமாக நீங்கள் பண்ண வைக்கும்போது கரெக்டாக வந்து ஜாயிண்ட் ஆகுதான்னு பார்த்துக்குங்க. ஏன்னா இல்லைன்னா வெடிப்பு வந்துடும். வெடிப்பு வராமல் இருக்கிறதுக்கு இப்படி தான் கல்லை வந்து வைக்கணும். ஒரே நேர் கோட்டில் வைக்காமல் கல்லை வந்து மாற்றி மாற்றி இந்த கல்லோட இடையில அடுத்த கல்லை வந்து ஜாயிண்ட் ஆகிற மாதிரி வைக்கணும். அது போக ரெண்டு சுவர் வந்து ஜாயிண்ட் ஆகிற மாதிரி இருந்தால் அதுக்கு நீங்கள் ஸ்டெப் வச்சு பண்ணிட்டாங்கன்னா கல்லை வந்து கரெக்டாக லைன் மாற்றி எடுத்துகிட்டு போகிற கர அளவாக இருக்கும். இப்போ நீங்கள் இதுலேயே பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு சுவர் வச்சு முடிச்சிட்டாங்க, ரெண்டாவது வச்சுட்டு இருக்கிறாங்க. ரெண்டாவது சுவர் வந்து பார்த்திங்கன்னா அந்த சுவரை வந்து ஸ்டெப் வச்சு கட்டியிருந்தாங்க. அதில் வந்து இப்போ ரெண்டாவது சுவர் வந்து இந்த பையன் கட்டுறான் பாருங்கள். ஸ்டெப் ஸ்டெப்பாக வச்சுக்கிறாங்க பார்த்தீங்கன்னா. அப்போ தான் அடுத்த சுவர் வந்து ஜாயிண்ட் அடிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். செவுரு வந்து ஒரே நேர் ஓட்டில் ஒரு கல் ஜாயிண்ட் ஆகிற இடம் வந்து ஒரே நேர் வராமல் இடையில இடையில மாறி மாறி வரும் ஒவ்வொரு லைனுக்கும்.
அப்போ வந்து உங்களுக்கு செவுத்துக்கு சோறு விரிசல் விடாது, கல்லுலேயுமே வந்து செவரில் வந்து நேரு வரும்போது விரிசல் வராது. இதெல்லாம் வந்து அவங்க கரெக்டாக பண்ணுறாங்களான்னு பார்த்துக்குங்க. இதெல்லாம் நம்ம சொல்லலை, அவங்களே வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. சரி, அவங்கள ஆட்டோமேட்டிக்காக பண்ணும்போது நம்ம வந்து அவங்கள தொந்தரவு பண்ணக்கூடாது அப்படின்னு நம்ம எதுவும் கேட்கல. அவங்க கரெக்டாக பண்ணுறாங்களா அப்படிங்கிற மட்டும் அப்பப்போ செக் பண்ணிகிட்டு இருந்தோம். எல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நமக்கு எல்லாம் மேஸ்திரி அவங்களுக்கெல்லாம் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டாங்க. இவங்கெல்லாம் வந்து வட இந்தியர்கள். மேஸ்திரி வந்து அவங்களுக்கு என்னென்ன மாதிரி பண்ணணும் அப்படின்னு நம்ம மேஸ்திரி சொல்லிட்டாரு. அவங்க வந்து கரெக்டாக பண்ணிகிட்டு இருந்தாங்க. நம்ம அப்பப்போ போய் செக் பண்ணிகிட்டு இருந்தோம். கரெக்டாக மட்டைக்கோல் பிடிச்சி பார்க்குறாங்களா, கீழேருந்து செவுரு வந்து நேரம் உயரமாக போகும்போது ஒரே நேரில் வருதா அப்படின்னு அதெல்லாம் நீங்கள் செக் பண்ணிக்கணும். அப்புறம் அவங்களே வந்து பண்ணிகிட்டு இருப்பாங்க. இது வந்து வாட்டரை ஊற்றி கரெக்டாக அளவு இருக்கா அப்படின்னு கிடைமட்டம், அதாவது செவுரு வந்து ஒரே நேர்கோட்டில் வருதா, மேலே சைடில் மட்டும் பார்க்காம மேலேயும் பார்க்கணும், மேலேயும் ஒரே உயரம் கரெக்டாக வருதா அப்படின்னு இப்போ அதெல்லாம் வந்து அவங்களே பார்த்து செக் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இதில் தண்ணி ஊற்றி பார்ப்பாங்க. இதெல்லாம் பார்க்கணும். மூணு வேலை இருக்குது. அவங்க வந்து செவரோட ஹைட்டையும் பார்க்கணும், நேர்கோட்டில் வருதான்னு, கீழே வந்து சைடில் வந்து பார்த்திங்கன்னா செவுரு வந்து நேராக வருதான்னு அதையும் மட்டம் பிடிச்சி பார்க்க வேணும். அதுக்கப்புறம் ஒரு கல்லுக்கு இன்னொரு கல்லுக்கோட இடைவெளியை பார்க்கணும். நிறைய பார்க்க வேண்டியது இருக்குது. இதெல்லாம் வந்து எல்லாம் கரெக்டாக பார்க்குறாங்களான்னு பார்த்துக்கணும். இந்த மாதிரி கயிற்றை கட்டி அவங்க வைக்கிறதுனால அவங்களுக்கு தெரியும், இந்த மாதிரி ஒரே நேரில் இது கல் வந்து இதுக்கு மேலேயும் போகக்கூடாது, இதுக்கு கீழேயும் கேப் வரக்கூடாது. அந்த கயிறு சின்னதாக கட்டியிருக்காங்க பாருங்கள், அதுக்குள்ளேயே வச்சுட்டு போனாங்கன்னா அவங்களுக்கு அவுட்ரும் எவ்வளோ வைக்கணும்னு தெரியும், வெளியில் போகாமல். அப்புறம் உயரம் வந்து பார்த்திங்கன்னா அதே நேர் வரும். இப்படி இருக்கும்போது உங்களுக்கு செவுரு வந்து இந்த கோட்டிலேருந்து பார்த்திங்கன்னா அந்த கோடு வந்து அப்படியே ஒரே நேராக தெரியும். இதெல்லாம் வந்து அவங்க கரெக்டாக பண்ணிடுவாங்க. நம்மளது ரொம்ப நம்ம அவங்களுக்கு வந்து சொல்ல வேண்டியது இல்லை, ஓரளவுக்கு பண்ணிகிட்டே வந்துட்டு இருந்தாங்க. நமக்கு அதுதான் எதிர்பார்ப்பு மேஸ்திரிக்கிட்ட. ஏன்னா ஒவ்வொரு மேஸ்திரிங்கெல்லாம் வந்து கரெக்டாக பண்ண மாட்டாங்க. நம்ம மேஸ்திரிகள்லாம் கரெக்டாக பண்ணிட்டாரு. நீங்கள் இதெல்லாம் வாட்ச் பண்ணிங்க புதுசாக வீடு கட்டுறவங்களா இருந்தால். இது போக நம்ம பழைய வீடு இடிக்கிறது, அந்த இருக்கிற பொருளை வந்து எப்படி மீண்டும் உபயோகப்படுத்துறது, அதெல்லாம் வந்து சொல்லிட்டு வந்திருப்போம் முன்னாடி இந்த பாட்டில். அதெல்லாம் வந்து போய் பார்த்துக்குங்க, தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா நம்ம வீடியோ இது வந்து இடையில பார்த்திங்கன்னா உங்களுக்கு புரியாது. முன்னாடி ரெண்டு பாட்டையும் வாட்ச் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம இந்த வீடு முன்னாடி எப்படி இருந்தது, இதை வந்து நம்ம எப்படி வந்து மாற்றி அமைக்கிறோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இப்போது நமக்கு கல் கிடைமட்டமாக வச்சதுனால வந்து பார்த்திங்கன்னா மூணு அடி உயரத்துக்கு அஞ்சு லைன் வைக்க வேண்டியது இருந்து பாருங்கள். இப்போ அஞ்சாவது லைன் தான் வச்சுட்டு இருக்கிறாங்க. இப்படி எட்டு இன்ச்சு செவுரு வைக்கிறதுனால இருந்தால் நமக்கு அஞ்சு லைன் தேவைப்படுது. இதே நம்ம கல்லை வந்து படுக்கு போடாமல் நேராக உட்கார வச்சு பண்ணியிருந்தோம்னா ஆறு இன்ச்சு செவராக வச்சுருந்தோம்னா நமக்கு நாலு லைன்லேயே மூணு அடி முடிஞ்சிருக்கும். நாலு வருஷத்தை வச்சுருப்போம். இப்போ கல் நம்ம முக்கால் அடி செவரு அப்படிங்கிறதுனால எட்டு இன்ச்சு அகலத்துக்கு வைக்கிறதும் இல்லை இப்படி படுக்கு போட்டு வைக்கிறதுனால அதிகமாக கல் பிடிக்குது. அவங்களுக்கு எவ்வளோ கல் தேவையோ அவ்வளோ நம்ம வாங்கி கொண்டோம். சிமெண்ட்டும் எம் சாண்டு என்னென்ன வேணுமோ எல்லாமே கொடுத்துட்டோம். ஏன்னா நமக்கு வந்து பில்லரை போடல, இந்த வீடு பில்லர் போடாமல் கட்டிட்டு இருக்கிறோம், நோட் பண்ணிக்கங்க. நம்மளது வந்து பழைய வீடு ஒன்றரை அடி செவரு இருக்குது. ஏழு அடி மட்டத்தில் லிண்டல் போட்டது மட்டும்தான், நம்ம வந்து பில்லரெல்லாம் போடவே இல்லை. அதனால் வந்து நமக்கு வெளியே வர சுவர் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து எட்டு இன்ச்சு வைக்க சொல்லிட்டோம். முக்கால் அடி இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்ட்டு. ஏன்னா பழசை வந்து ஒன்றரை அடி இருக்குது, அது வந்து லாஃப்ட்டுக்கு சேர்ந்துருச்சு. இங்கே வந்து நம்ம இந்த லாஃப்ட் வந்து முன்னாடியே அவுட்டரில் செவரை பிளான் பண்ணியதுனால நமக்கு லாஃப்ட் அகலமாக வந்துருச்சு. அதனால் நமக்கு இடம் கிடக்குது நிறைய பொருள் வைக்கிறதுக்கு. இப்போ அவங்களுக்கும் நின்று கட்டுறதுக்கு சௌகரியமாக இருக்குது இந்த லாஃப்ட் போடுறதுனால. இப்போது இதில் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ரூமுக்கு இடையில வைக்கிற சுவரெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆறு இன்ச்சு தான் வைக்கணும்னு சொல்லிட்டாங்க. ஆறு இன்ச்சே போதும். ஏன்னா நமக்கு காங்க்ரீட் போடும்போது கலவை அந்த வெளியே பரப்பு வந்து அந்த கம்பியோட வெயிட்டு காங்க்ரீட்டோட வெயிட்டு எல்லாமே சேர்ந்து வெளியில் இருக்கிற சுவர் மேலே தான் உட்காரும். அதனால் நமக்கு இந்த சுற்றுச்சுவர் வந்து அகலமாக இருக்கணும், அது நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும். அதை நம்ம உறுதிப்படுத்திக்கணும். இதில் வந்து சிமெண்ட் வந்து எந்த சிமெண்ட் போடுறதுன்னு நிறைய பேர்த்துக்கு டவுட்டாக இருக்கும். நம்ம வந்து பிபிசி சிமெண்ட் அப்படிம்போம். அது நீங்கள் போய் கூகுள் கொடுத்து செக் பண்ணிங்கன்னா தெரியும், பிபிசி சிமெண்ட்டு தான். பிபிசியில் வந்து இதில் பிராண்டு எந்த பிராண்டு ஓடுறதுன்னு இருக்கும். நமக்கு வந்து இது ஒரு லோக்கல் பிராண்டு தான், Tamil பிராண்டு. அதை போட்டோம் நமக்கு. ஆனால் நம்ம இதுக்கப்புறம் பூச்சி வேலை மேலே கான்கிரீட் போடுறதுக்கெல்லாம் வேறு சிமெண்ட் மாட்டிக்கலாம்னு ஒரு ஐடியா ஐடியா இருக்குது. இப்போதைக்கு கல் ஒட்ட வைக்கிறதுக்கு தானே அப்படின்ட்டு நம்ம லோக்கல் பிராண்டு ஒரு Tamil பேரில் தான் இருக்கும் பொண்ணோட நேமில், அந்த சிமெண்ட் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோம். அந்த சிமெண்ட்டு வந்து கல் ஓட்டுறதுக்கு இப்போதைக்கு யூஸ் பண்ணுறோம். சிமெண்ட்டு வந்து கொஞ்சம் ஆவரேஜ் குவாலிட்டியாக, ரொம்ப பெஸ்ட் குவாலிட்டின்னு சொல்ல முடியாது, ஆவரேஜ் தான் அது. இது நமக்கு கல் ஓட்ட வைக்கிறதுக்காக அதை யூஸ் பண்ணிட்டோம். அடுத்தது பூச்சி வேலைக்கெல்லாம் வேலை மா வேறு சிமெண்ட் மாற்றலாம் அப்படின்னு ஐடியா இருக்குது. பாருங்கள், இங்கே வந்து கீழே கிடக்கிறது, கீழே வளைஞ்சு விழுது பார்த்தீங்களா கலவை, அதை வந்து கரெக்டாக வந்து அங்கங்கே பூசியிருப்பாங்க. அதையும் நீங்கள் செக் பண்ண வேண்டி வரும். இப்போது இதை கட்டி முடித்தாங்கன்னா இன்னும் ஒரே ஒரு சுவர் மட்டும் வெளி வெளி சுவர் இருக்கும். அதுக்கப்புறம் உள் சுவர் கிச்சனுக்கு, இது கிச்சனை கட்டி முடித்தாச்சு. நீ ரெண்டு பெட்ரூம் கடையில் வந்து சுவர் வைக்க வேண்டியது இருக்குது மேலே. பாருங்கள், வீடு வந்து இப்போ நமக்கு ஓரளவுக்கு ஷேப் தெரிஞ்சிருச்சு. இது ப பழைய இதே தான், ஒரு சைடு கூரை அப்படியே வச்சுட்டோம். இப்போ வெளியில் இருக்கிற கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எடுத்தாச்சு. அந்த கிச்சனை எடுத்துகிட்டு நீ அங்கே படி ரெஸ்ட் ரூம் எல்லாம் கட்ட வேண்டியது இருக்குது.
இப்போது நீங்கள் டெய்லியும் செவுரு கட்டினாங்கன்னா ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் நீங்கள் அப்படியே விட்டுறணும். அதாவது இன்றைக்கி கட்டுறாங்க செவுரு கட்டி முடித்தாங்கன்னா அந்த அன்றைக்கி நீங்கள் தண்ணி விடக்கூடாது, அடுத்த நாள் தான் விடணும். இருபத்தி நாலு மணி நேரம் அப்படியே இருக்கணும். அடுத்த நாள் காலையில் நீங்கள் தண்ணி விட்டால் கரெக்டாக இருக்கும். சாயங்காலம் ஆறு மணிக்கு இவங்க இன்றைக்கி சாயங்காலம் ஆறு மணிக்கு வேலையை முடிச்சுட்டு போகிறாங்கன்னா நீங்கள் அடுத்த நாள் காலையில் அட்லீஸ்ட் பன்னெண்டு மணி நேரம் ஆயிரும். பன்னெண்டு மணி நேரம் கழித்து நீங்கள் தண்ணி விடலாம். தண்ணி விட்டுட்டே இருக்கணும். செவுரு வந்து எத்தனை நாளைக்கு குடிக்குதோ அத்தனை நாளைக்கு விடணும். நம்ம வந்து இதுக்கு வந்து ஒரு பத்து நாள் விட்டுருப்போம். அதுக்கப்புறம் ஓரளவுக்கு செட் ஆயிரும். அது குடிக்காது. உங்களுக்கே தெரியும். நீங்கள் டெய்லியும் வந்து தண்ணி செவத்துக்கு தண்ணி அடிச்சிட்டு இருக்கும்போது தெரியும் எந்த அளவுக்கு குடிக்குதுன்ட்டு. காரை ஓரளவுக்கு குடிச்சிட்டு முடிச்சிடுச்சுன்னா அதுக்கப்புறம் நமக்கு தண்ணி அதிகமாக தேவைப்படாது. அதனால தான் நம்ம முன்னாடி சொல்லியிருப்போம் இந்த வீடியோவில் வந்து தினமும் அவங்க வந்து செவுரு வைக்கும்போது நீங்கள் கல்லை நனைச்சி வச்சுருங்க தண்ணியில் அப்படின்ட்டு. ஏன்னா காரை வந்து காய காய கல்லில் ஈரம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஈரப்பதத்தை உறிஞ்சிக்கும். அதனால் வந்து நமக்கு காரை காயாமே அப்படியே இருக்கும். தினமும் நம்ம தண்ணி பிடிக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா உறிஞ்சிட்டே இருக்கும். அதை நோட் பண்ணிங்க. இப்போ வந்து நமக்கு ரெண்டு பெட்ரூம் கடையில் இருக்கிற சவர் வச்சுட்டு இருக்கிறாங்க. இதை வச்சு முடிச்சிட்டா நமக்கு ஓரளவுக்கு முடிஞ்சிடும். எல்லா பக்கமே மட்டம் ஒரே மட்டமாக வந்துடும். அதுதான் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இப்போது இது வந்து உள் சுவர் அப்படிங்கிறனால வந்து நமக்கு எட்டு இன்ச்சு சுவர் கிடையாது, ஆறு இன்ச்சு வைக்கிறாங்க. ஆறு இன்ச்சுங்கிறனால நமக்கு எட்டு இன்ச்சு வச்சதுனால அஞ்சு வருஷம் வந்துச்சு வெளியெல்லாம். இது வந்து நமக்கு நாலு வரிசையிலே முடிஞ்சிருச்சு பாருங்கள். நமக்கு வெளி சுவர் பாருங்கள், அந்த சைடு அஞ்சு இருக்குது வெளியே போகிற சுவர். ஆனால் உள்ளே இருக்கிற சுவர் ரூமுக்கு உள்ள இடையில இருக்கிற சுவரெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நாலு வருஷம் தான் முடிஞ்சிருக்கு. இது வந்து கடைசியாக கட்டிகிட்டு இருக்கிறாங்க. அந்த சுவர் பாருங்க, ஸ்டெப்பு வச்சு கட்டிகிட்டு இருக்கிறாங்க. இந்த இடத்துல வந்து அவங்களுக்கு லாஃப்ட் இல்லை, அதனால் அங்கெல்லாம் லாஃப்ட் இருந்ததுனால மேலே ஏறி நின்று கட்டிகிட்டு இருந்தாங்க. இங்கே வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ வந்து எல்லா சுவரும் கட்டி முடிச்சாச்சு. வீட்டு வந்து பார்த்திங்கன்னா இப்போ சேப்பு தெரிஞ்சிடும் உங்களுக்கு. வீடு வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஸ்பேசியஸாக தெரியும். இதுக்கு முன்னாடி நமக்கு சின்ன வீடாகவே தெரிஞ்சிருந்துச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வீடோட அகலமெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நல்லா இருந்துச்சு பார்க்குறக்கு. அடுத்த வீடியோவில் வந்து கம்பி கட்டுறது எப்படி, கலவை ஊற்றுறது எப்படின்னாலும் இன்னும் வீடியோ நிறையா வந்துட்டு இருக்குது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கு நன்றி, வணக்கம்.